வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மகர ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பலனாகவும் சிறப்பு பலனாகவும் இந்த ஒரு முக்கியமான நேரத்தில் நாம் பார்க்க இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை பலன்கள், ஆரோக்கியம், மாணவர்கள் மற்றும் பெண்களுக்கான பலன், இந்த மாதம் சிறப்பான மாதமாக மாறுறதுக்கு வழிபாடு என்ன செய்யலாம், பரிகாரம் என்ன செய்யலாம்னு சொல்லி சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்குறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் மகர ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசிக்கு, அதாவது உங்கள் ராசி மண்டலத்தில் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வீடு நிலைகளையும் அதனுடைய கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கும்போது சனி பகவான் மீன ராசியில் இருக்கார். அது வந்து மூன்றாம் வீடு, சகோதரஸ்தானம்னு சொல்லலாம், முயற்சி ஸ்தானம்னு கூட அதைய சொல்லலாம். அடுத்து குரு பகவான் பார்க்கும்போது மிதுன வீட்டில் இருக்கார். இது வந்து ஆறாம் வீடு, ரண ருண ரோகஸ்தானத்தில் இருக்கார். ராகு பகவான் கும்ப வீட்டில் ரெண்டாம் வீடாகிய கும்ப வீட்டில் இருக்கார். தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் அவர் இருக்கார். கேது பகவான் சிம்மத்தில் எட்டாம் வீடாகிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். சூரிய பகவான் பன்னெண்டாம் வீட்டிலிருந்து அதாவது ராசிக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுவார். செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீட்டிலிருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு மாறுவார். அதாவது விருச்சகத்திலிருந்து தனுசுக்கு மாறுவார். சுக்கிர பகவான் அவரும் பன்னெண்டாம் வீட்டிலிருந்து ஜென்ம ராசிக்கு மாற்றம் பெறுவார். தனுசிலிருந்து மகரத்துக்கு வருவார். புதன் பகவான் பன்னெண்டாம் வீடாகிய விரயஸ்தானம் தனுசுல வந்து இருக்கார். இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிற பார்க்கும்போது இது வந்து சுருக்கமாக அதை நாம் பார்க்கும்போது சனி பகவான் மூன்றாம் வீடு அப்படிங்கிறது ஏழரை சனி முடிஞ்சு இப்போ சனி பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய யோகம், தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது உத்தியோகத்தில் வந்து ஒரு கடின உழைப்பு வேணுங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ராகு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது குடும்பத்தில் ஒரு பேச்சு கட்டுப்பாடு வேணும். அதே போல் பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை, கொஞ்சம் சிக்கனம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் கேது பகவான் அஷ்டம கேது அப்படிங்கிறனால வீண் அலைச்சல், மறைமுக எதிர்ப்பு இதெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். விரயஸ்தானத்தில் பல கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறனால, அதாவது வந்து சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இதெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது இதை வந்து ஒரு ஃபஸ்ட் லைன் இன்டிமேஷனாக கொடுத்துடலாம். இதனுடைய பலன்கள் எப்படி இன்னும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக நாம் பார்க்கும்போது முதல்ல தொழில் மற்றும் உத்தியோகத்தை முதல்ல பார்க்கும்போது இது வந்து சாதகமான சனின்னு சொல்லலாம். சனி பகவான் மூன்றாம் வீட்டுக்கு இருக்கிறனால உங்களுடைய முயற்சிக்கு வந்து பல மடங்கு வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய ஓன் பிஸ்னஸ்லையும் சரி, உங்கள் அதிகாரிகள் மற்றும் உங்களுடைய வாடிக்கையாளனுடைய பாராட்டு, அவங்களுடைய மன நிறைவு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்கும். இதில் கொஞ்சம் நம்மளுக்கு தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் நம்மளுக்கு கடினமான பகுதி, கொஞ்சம் சவாலான பகுதின்னு பார்க்கும்போது குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறனால நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் சொந்த பிஸ்னஸில் அந்த பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சக பணியாளர்கள் கூட வேலை செய்கிறவங்க கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடின உழைப்பு அப்படிங்கிறது மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் கைவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் இந்த பிஸ்னஸ் தொடர்பான ஒரு லாபம், அதே மாதிரி கொஞ்சம் வியாபார தொடர்பு வந்து அதிகமாகுது. அதே போல் உங்கள் பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்துறது எல்லாம் இருக்கும். அதே போல் விற்பனை மற்றும் லாபம் அப்படிங்கிறது அதிகமாகும். நீங்கள் வெளியூர் அல்லது வெளி மாநிலத்தில் வந்து உங்களுக்கான ஆர்டர்ஸ் வரும். வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த மாதம் பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது மாதத்தினுடைய முதல் ஃபஸ்ட் ஸ்டாப் அப்படிங்கிறது பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கூட பிறந்த மூத்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க மூலமாக உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் ஆகிய கிரகங்கள் இருக்கக்கூடிய இந்த காலம் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதாவது ஆடம்பர பொருள்கள் இருக்கிறதுக்கு சுப செலவுகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் அல்லது மருத்துவ செலவு அப்படிங்கிறனாலையுமே வந்து கொஞ்சம் செலவாகலாம் வாய்ப்பு இருக்குங்க. இதில் கவனமாக எங்கே இருக்கணும் அப்படிங்கும்போது ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இருக்கிறனால திடீர் பண வரவு இருந்துச்சுனாலுமே அது வந்து நிற்காது, கையில் தங்காது. கைக்கு வந்துச்சு எப்படி செலவாச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ கடன் வாங்குறதுனுடைய நிலை ஏற்படலாம். கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்க வேணும். இந்த மாதத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேணாம். யாருடைய கடனையும் நீங்கள் ஏற்றுக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப நிலை அப்படின்னு பார்க்குற போது ரெண்டில் ராகு பகவான் இருக்கக்கூடிய காலம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் கோபமாக நடந்துக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அவங்கள்ட்ட பேசும்போது அவங்கள்ட்ட நடந்துக்கும் போது கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேணும் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு தப்பாக பேசுகிற மாதிரி நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால திருமண வாழ்வியல் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், மறைமுக பிரச்சனைகள், சந்தேகங்கள் இதெல்லாமே வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையாக இருக்கும்போது பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் கொஞ்சம் குடும்ப மகிழ்ச்சியும் அதிகமாகும். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறனால இந்த மாதம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள், குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் கிடைக்கிறது. இதெல்லாமே இந்த மாதத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்குற போது மாணவர்களுக்கு கல்வியில் வந்து கூடுதல் வெற்றி, கூடுதல் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து விடாமுயற்சியோடு இருக்கும்போது ஒரு சூப்பரான ஒரு வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, இது சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய இந்த மாதம் இருக்கும். ஆனால் அதிகமாக படித்தா, அதிகமாக கான்சன்ட்ரேஷனோடு இருந்தால், கடின உழைப்பு இருந்துச்சுன்னா இது வெற்றி அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது எட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் திடீர்னு சொல்லி ஒரு அதிகமாக நீங்கள் ஒரு டூர் போகிற மாதிரி இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஏதாவது உங்கள் ஆஃபீஸ் ஒர்க்காக வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அப்படி நீங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மதிப்புமிக்க பொருள்கள், நகை போட்டு போகிறீங்க, கையில் பணம் கொண்டு போகிறீங்க, இதெல்லாமே வந்து பத்திரமா இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பயணத்தின் போது உடைமைகளை வந்து தொலைக்காமல் பார்த்துக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத இருக்குது. அதே போல் குடும்பத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆறில் இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கொஞ்சம் சர்க்கரை நோய் தொடர்பான தொந்தரவு இருக்கக்கூடிய நண்பர்கள் சரி, அல்லது வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் சரி, உணவு கட்டுப்பாட்டில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் எந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்தாலுமே சரி, உடனடியாக நீங்கள் ஒரு மருத்துவ பரிசோதனை ஆலோசனை பெறுவது இந்த டிசம்பர் மாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டிசம்பர் மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு வழிபாடு தான் இருக்கான்னு பார்க்கும்போது, சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள் தீபம் அல்லது எள் எண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்வது, வியாழக்கிழமை தோறும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு மஞ்சள் நிற மலர்களை கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்வது, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தக்கூடிய பாதகமான பலன்களை வந்து குறைக்கிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஆரோக்கியம் சின்ன சின்னதாக பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற போது இந்த நோய்கள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது இந்த செவ்வாய் பகவானால் வரக்கூடிய அந்த ச சில தோஷங்கள் நிவர்த்தியாகி மிகப்பெரிய அளவில் அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது முன்னேற்றம் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. அதே போல் இன்னும் பரிகாரம் அப்படின்னு பார்க்குற போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், மருத்துவ உதவிகள் இதெல்லாம் செய்யும்போது ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால மகர ராசி நண்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அனைத்துமே வந்து வெற்றிகரமாக மாறும். நண்பர்களே, இந்த பதிவு மகர ராசிக்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன் அப்படின்னு சொன்னாலுமே இந்த நீங்கள் முக்கியமான முடிவுகள் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக டிசம்பர் மாதத்திற்கான பயனுள்ள ஒரு பதிவாகவும் ஒரு வழிகாட்டுதல் மற்றும் எச்சரிக்கையான ஒரு பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான ஒரு பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.